சிம்பிளாக ஹெல்த்தியாக 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் மீன் தவா ஃப்ரை பண்ண போகிறோம். இதில் ஒமேகா 3 அதிகம் இருக்குது. குழந்தைகளுக்கு ஸ்கின்னாக இருக்கட்டும், கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது கூட. முதல்ல காஷ்மீரி ரெட் சில்லியை கிட்டத்தட்ட 5 நிமிஷம் சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா மிக்சியில் இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகாய், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா இதுதான் நம்ம மேரினேஷனுக்கு பயன்படுத்த போகிறோம். இந்த மசாலா நல்லா மீனை வந்து பிடிச்சி வச்சுக்கும். அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாம் தேவையில்லை. இதை வச்சுட்டு நல்லா மசாலா தடவுனதுக்கப்புறமா லெமன் ஜூஸும் எண்ணெய் மட்டும் விட்டால் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா மசாலா இறங்கிடும். இதுக்கப்புறம் தவாவில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு இந்த மீனை வச்சுட்டு கிட்டத்தட்ட 3 நிமிஷம் குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், மசாலாவும் பிரிஞ்சு வராமல் இருக்கும்.